வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் வாழும் ஒவ்வொரு நாளும் நம்மை நினைவு கூர செய்கின்றது. நாம் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் தாக்கம் உள்ளது. சில சமயங்களில் நம் தவறுகளின் விளைவுகள் கண்ணுக்கு படாமல் போகலாம். ஆனால் இறைவனின் பார்வையில் எதுவும் மறைக்கப்பட முடியாது. இன்றைய வாசகங்களில் யோசேப்பின் சகோதரர்கள் கடந்த காலத்தில் செய்த தங்கள் பாவத்திற்காக அஞ்சும் மனநிலையுடன் இது நம் பிழையின் காரணமாகவே நடந்தது என ஒப்புக்கொள்கிறார்கள். இது ஒரு உணர்வூட்டும் மனம் திரும்புதல். அதேபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கடந்த காலத்தில் செய்த தவறுகள் ஒரு நாளாவது நம்மை சந்திக்கும். அப்போது நம் மனம் இறைவனிடம் திரும்பக்கூடியதாய் இருக்க வேண்டியது அவசியம். தண்டனையாக அல்ல, ஆனால் திரும்பி அழைக்கும் கிருபையாக நாம் அதை பார்க்க வேண்டியது முக்கியம். வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதினான்காம் வாரம் புதன். முதல் வாசகம். உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தொடக்க நூலிலிருந்து வாசகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு வரை மற்றும் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு மற்றும் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரையுள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் எகிப்து நாடு முழுவதும் பஞ்சம் வந்தபோது மக்கள் பார்வோனிடம் வந்து உணவுக்காக ஓலமிட்டனர். பார்வோன் எகிப்தியர் அனைவரையும் நோக்கி, யோசேப்பிடம் செல்லுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று கூறினான். நாடு முழுவதும் பஞ்சம் பரவிய பொழுது யோசேப்பு களஞ்சியங்களை திறந்து எகிப்தியர்களுக்கு தானியங்களை விற்குமாறு செய்தார். ஏனெனில் எகிப்து நாட்டில் பஞ்சம் கடுமையாயிருந்தது. உலகம் எங்கும் கொடும் பஞ்சம் நிலவியது. அனைத்து நாட்டு மக்களும் யோசேப்பிடம் தானியம் வாங்க எகிப்திற்கு வந்தார்கள். கானான் நாட்டிலும் பஞ்சம் நிலவியதால் அங்கிருந்து தானியம் வாங்க சென்ற மற்றவர்களோடு இஸ்ரவேலின் புதல்வர்களும் சேர்ந்து சென்றனர்.
அப்பொழுது யோசேப்பு நாட்டுக்கு ஆளுநராயிருந்து மக்கள் அனைவருக்கும் தானியம் விற்கும் அதிகாரம் பெற்றிருந்தார். எனவே அவருடைய சகோதரர்கள் வந்து தரை மட்டும் தாழ்ந்து யோசேப்பை வணங்கினார்கள். யோசேப்பு தம் சகோதரர்களை அடையாளம் கண்டுகொண்டார். ஆயினும் அவர்களை அறியாதவர் போல் கடுமையாக அவர்களிடம் பேசி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று வினவினார். அவர்களோ, நாங்கள் கானான் நாட்டிலிருந்து உணவுப் பொருட்கள் வாங்க வந்திருக்கிறோம் என்று பதில் கூறினார்கள். பின்னர் அவர் அவர்களை மூன்று நாள் காவலில் வைத்தார். மூன்றாம் நாள் யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் சொல்கிறபடி செய்யுங்கள், செய்தால் பிழைக்கலாம். ஏனெனில் நான் கடவுளுக்கு அஞ்சுபவன். நீங்கள் குற்றமற்றவர்களானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் சிறைச்சாலையில் அடைப்பட்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தால் வாடும் உங்கள் குடும்பங்களுக்கு தானியம் கொண்டு போகலாம். உங்கள் இளைய சகோதரனை என்னிடம் அழைத்து வாருங்கள். அப்பொழுது நீங்கள் கூறியது உண்மையென்று விளங்கும். நீங்களும் சாவுக்கு உள்ளாக மாட்டீர்கள் என்றார். அவர்களும் அப்படியே செய்தனர். அப்போது அவர்கள் ஒருவர் மற்றவரிடம், உண்மையாகவே நம் சகோதரனை முன்னிட்டே இப்பொழுது நாம் தண்டிக்கப்படுகிறோம். தன் உயிருக்காக எவ்வளவு துயரத்துடன் நம்மிடம் கெஞ்சி மன்றாடினான். நாமோ அவனுக்கு செவிசாய்க்கவில்லை. நமக்கு இத்துன்பம் ஏற்பட்டதற்கு அதுவே காரணம் என்று சொல்லிக் கொண்டனர். அப்பொழுது ரூபன் மற்றவர்களிடம், பையனுக்கு எத்தீங்கும் இழைக்காதீர்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? நீங்களோ செவி கொடுக்கவில்லை. இதோ அவனது இரத்தம் நம்மிடம் ஈடு கேட்கிறது என்றார். யோசேப்பு மொழி பெயர்ப்பாளன் மூலம் அவர்களிடம் பேசியதால் தாங்கள் சொன்னது அவருக்கு தெரியும் என்று அவர்கள் அறியவில்லை. அப்போது அவர் அவர்களிடம் இருந்து ஒதுங்கி சென்று அழுதார். பின்பு திரும்பி வந்து அவர்களோடு பேசுகையில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண் முன்பாக அவனுக்கு விலங்கிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
பதிலுரை பாடல். பல்லவி. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள். திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். பல்லவி. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. வேற்றினத்தாரின் திட்டங்களை ஆண்டவர் முறியடிக்கின்றார். மக்களினத்தாரின் எண்ணங்களை குலைத்து விடுகின்றார். ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும். பல்லவி. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் ஆண்டவர் கண்ணோக்குகின்றார். அவர்கள் உயிரை சாவினின்று காக்கின்றார். அவர்களை பஞ்சத்திலும் வாழ்விக்கின்றார். பல்லவி. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. உம்மையே நம்பும் எங்கள் மீது உமது பேரன்பு இருப்பதாக. நற்செய்தி வாசகம். வழி தவறி போன ஆடுகளான இஸ்ரவேல் மக்களிடமே செல்லுங்கள். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தம் சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருத்தூதர் பன்னிருவரின் பெயர்கள் பின்வருமாறு. முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுவின் மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்தலமேயு, தோமா, வரி தண்டினவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாய் இருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து. இயேசு இந்த பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம். சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறி போன ஆடுகளான இஸ்ரவேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும்போது விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என பறைசாற்றுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு அவருடைய பன்னிரு சீடர்களை அனுப்புகிறார். ஆனால் அவர்களிடம் கூறும் முதல் பணியே இஸ்ரவேலின் வழி தவறிய ஆடுகளிடமே செல்லுங்கள் என்பதுதான். இது நமக்காகவே சொல்லப்பட்ட வார்த்தை போல உணர வேண்டும். எத்தனை முறை நாமே வழி தவறி இருக்கிறோம். நாம் ஆன்மீக வாழ்க்கையில் மெதுவாக சோர்ந்த நேரங்களில், சுய நலத்தில் மூழ்கிய நேரங்களில், பாவம் நம்மை அடக்கி போட்ட நேரங்களில் ஆண்டவர் நம்மை விட்டு விலகவில்லை. மாறாக அவர் நம்மை மீண்டும் மீண்டும் அழைக்கின்றார். அன்புடன் இரக்கத்துடன் நம்மை தேடி வரும் இறைவனாக இருக்கின்றார். இன்றைய சிந்தனை நம்மை ஒரு கேள்விக்கு முன் நிறுத்துகின்றது. நாம் நம் தவறுகளை உணர்ந்துள்ளோமா? உணர்ந்தால் மனம் திரும்பியுள்ளோமா? மனம் திரும்பினால் மற்றவர்களையும் மனம் திரும்புமாறு அழைக்கின்றோமா? இன்றைய வாசகங்கள் நம்மை மன்னிப்பு, மனம் மாறுதல், அனுதாபம், உண்மையான அன்பு ஆகியவற்றில் வளர அழைக்கின்றது. ஜெபம். கருணைமிகு ஆண்டவரே, இன்றைய திருப்பலி வாசகங்கள் உம்முன் நாங்கள் முழுமையாக தலை தாழ்த்தும் தருணமாக அமைந்திருக்கின்றன. எங்கள் கடந்த கால பிழைகள் மறந்த நினைவுகள் போல தெரிந்தாலும் அந்த பாவங்கள் உமது திருநேச பார்வையில் இன்னும் அழுத்தமாகவே இருக்கின்றன என்பதை உணர்கின்றோம். இரக்கம் தேடி வருகின்றோம் ஆண்டவரே. நான் செய்த பாவங்களுக்கு நீதி கேட்கும் காலம் வந்தாலும் உமது மன்னிப்பிற்குள் நான் அடைக்கலம் புகுகின்றேன். உமது திரு இரத்தம் என் செயல்களை பொறுத்து அவை நீக்கப்படுவதற்காய் உமது பரிசுத்த அருளை வேண்டுகின்றேன். ஆண்டவரே, பாவ உணர்வால் அழுந்தும் என் சகோதரர் சகோதரிகள், தவறுகளால் குடும்பமும் வாழ்க்கையும் சிதைந்தவர்கள், தங்களை தாமே மன்னிக்க முடியாமல் தவிக்கும் உள்ளங்கள், இன்றைய நாள் அவர்களின் உள்ளத்தில் மாறுதலை தாரும். இன்று அவர்கள் உமது பெயரால் அழைக்கும் ஒவ்வொரு அழைப்பும் உமது திருக்கரங்களில் ஏற்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இயேசுவே, உம்மை மறந்து தவறான பாதையில் போனவர்களுக்காய் ஒரு புதிய வாயில்கள் அவர்களுக்கு திறக்கட்டும். அவர்களின் மனதை ஒளிர செய்ய உமது வாக்கு தத்தங்கள் அவர்களை நோக்கி பேசட்டும். அழுது கொண்டிருக்கும் தாய்மார்கள், தந்தையர்கள், தங்கள் பிள்ளைகளின் பிழைகள் காரணமாக வாடும் பெற்றோர்களுக்கு நிம்மதியை தாரும். பிள்ளைகளின் வாழ்க்கையில் மனம் திரும்பும் ஆசீர்வாதம் நடக்கட்டும். நீண்ட நாட்கள் ஜெபித்தும் பதில் கிடைக்காதவர்களுக்கு இன்று ஒரு அருள் கிடைக்கட்டும். மனமாற்றத்தின் நாள் இன்று நடக்கட்டும். நாங்கள் யாரை மன்னிக்க முடியாமல் இருந்தோமோ, யாரிடம் கண் திரும்பாமல் உள்ளோமோ, அவர்களின் நினைவுகள் உமது மன்றாட்டின் ஒளியில் எங்களை மாற்றட்டும். இன்றைய திருப்பலி வாசகங்களின் அருளில் அனைத்து பாவிகளுக்கும் மீட்பு உண்டாகட்டும். அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு கிடைக்கட்டும். பழைய வாழ்க்கைக்கு பின் இன்றே ஒரு புதிய புனித வாழ்வு உருவாகட்டும். உமது திரு சிலுவையின் பக்கம் நாங்கள் திரும்பி நிற்கின்றோம். கருணை மிக்க இயேசுவே, உமது இரத்தம் எங்களை சுத்தம் செய்யட்டும். உமது அன்பு எங்களை மாற்றட்டும். உமது ஆசிகள் எங்களை வாழ்த்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். புனித அந்தோணியாரின் வார பக்தி புதன். ஜெபம். ஜெபத்தால் தேவ அருளையும் ஆன்மீக எதிரிகளுக்கு எதிரான ஆயுதங்களையும் அருளிய ஆண்டவரே, இதனை இம்மட்டும் உணராமல் இருந்து விட்டேனே. புனித அந்தோணியாரின் முன் மாதிரிகையை பின்பற்றி இன்னும் அதிகம் அதிகம் ஜெபித்திட அருள் புரியும். புனிதரின் அறிவுரை: உன் ஜெபத்தில் அதிக பற்றுதல் நம்பிக்கையும் வைத்திரு. உன் ஜெபத்தை ஆண்டவர் உடனே கேட்கவில்லை என அங்கலாய்ப்பு அடையாதே. ஏனெனில் உன் தகுதியை உயர்த்திட அவர் திருவுளம் கொண்டுள்ளார். நற்செயல் அடிக்கடி ஜெபித்தல். புனித கன்னி மரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும்.
கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமேன்.